தமிழ்நாடு பாதுகாப்பா இருக்குதுன்னு சொல்றீங்களே, எங்கடா பாதுகாப்பா இருக்கு? பாதிக்கப்பட்டது வடமாநில நபர் அப்படின்றதுனால அமைதியா இருக்கீங்களா, இல்ல அரசியல் நெருங்குறதுனால அமைதியா இருக்கீங்களா? இந்த மாதிரி ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு இந்த கஞ்சா அடிக்கிற பழக்கம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது, இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியை கவர்மெண்ட் இது வரைக்கும் எடுக்கவே இல்ல. அதே போல இந்த புள்ளிங்கோ பாடல்னு எதுக்குடா நாட்டை சீரழிக்கிறீங்க?
எங்களை பத்தி கேட்டு பாரு, நாங்க எல்லாம் வந்திருப்போம் நியூஸ்ல.
ஊரா மோட்டு ஒரு சண்டையில நான் என்ட்ரி ஆனா வீச்சு பறக்கும் உனக்கு தொண்டையில.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி நான் அடிக்கிறேன்.
ஒரு தப்பான விஷயம் நடக்கிறப்ப இனிமே இது நடக்க கூடாது அப்படின்னு சொல்ற கவர்மெண்ட் அது எதனால நடக்குது அப்படின்னு அதை ஸ்டாப் பண்ண மாட்டீங்களே. ஒரு ட்ரெயின்ல போறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லாம ரயில்வே காவல்துறை என்னங்க பண்றாங்க? இந்த திருத்தணி ரீல்ஸ் மோக வெட்டுக்கூத்து சம்பவம் உண்மையிலேயே அதிர்ச்சியா இருக்கு, கவலையா இருக்கு. இந்த நாலு பேர்ல ஏதோ ஒரு பையன் மட்டும் ஸ்கூல் படிக்கிறான்னு அவனை பிணையில விட்டுருக்காங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அன்னை வளர்ப்பிலேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நைன்டிஸ் காலம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்ப இருக்கிற முக்காவாசி பசங்க ஊதாரியா தான் இருக்கானுங்க. இது இப்படியே தொடர்ந்து நடந்துட்டே தாங்க இருக்கும். தமிழ்நாட்டுல சிஸ்டம் சரியில்லை, சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டின் சாபக்கேடு. மாத்தணும், எல்லாத்தையுமே மாத்தணும். முதல்ல இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை மாத்தணும். அண்ட் இந்த புள்ளிங்கோ கேட்டகரி பாடல்கள் எல்லாம் நூறு சதவீதம் தடை பண்ணணும். ட்ரெயின்ல துணிச்சலா கத்தி எடுத்து ரீல்ஸ் பண்றானுங்க. ஒரு வட மாநில ஆளை தனியா இழுத்துட்டு போயிட்டு கத்தி எடுத்து அப்படி வெட்டி இருக்கானுங்க. அந்த நபரை வெட்டுறதா அதுவும் ரசிச்சு ஒரு ரீல்ஸ் எடுத்து போடுறானுங்களே, அப்ப எந்த மனநிலையில இருக்கானுங்க பாருங்க. பாவுங்க, அந்த வடமாநில நபர் ஹாஸ்பிட்டல்ல சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காரு. இந்த மாதிரி பசங்களெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டா மக்கள் எல்லாருமே கல்லால அடிச்சு அணு அணுவா ரசிச்சு நம்ம கொல்லணும். இந்த மாதிரி பசங்களுக்கு இந்த துணிச்சல் எங்க இருந்து வருது, இதெல்லாம் எப்படி நிப்பாட்ட முடியும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த சுராஜ் அவர்களை நம்பி தான் அவரோட ஃபேமிலி இருக்கு அப்படின்றது ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க.
என்ற தூண்டில் முள்ளில் வாழ்க்கை என்ற புழுவை கண்டு.